ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு இன்று செவ்வாய்க்கிழமை 15/4/2025. ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பு கோச்சார கிரகங்களை பற்றி அறிவோம். மேஷத்தில் சூரியன், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், மீனத்தில் சுக்கிரன், புதன், சனி, ராகு. மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் எல்லா காரியங்களிலும் நன்மைகள் கிடைக்கும் உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த இடங்களில் உதவி கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்கள் நட்பு வட்டாரத்தில் அனைத்து விஷயங்களும் நல்லபடியாக அமையும். கடகராசி அன்பர்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து நற்செயல்களும் பயன் அளிக்கும். சிம்மராசி அன்பர்களே, சிந்தனை மிகுந்த நாளாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு சில தடங்கல்கள், சிக்கல்கள் வரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு வரவு மிகும் நாளாகும். விருட்சக ராசி அன்பர்களுக்கு பரிசுகள், பாராட்டுகள் பெருகும் நாள் இது. தனுசு ராசி அன்பர்களை, இன்றைய நாள் சற்று கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். மகர ராசி அன்பர்களுக்கு அனைத்து காரியங்களிலும் விருத்தி கிடைக்கும், அதாவது வெற்றி கிடைக்கும். அபிவிருத்தி என்ற ஒரு நிலையிலே எல்லா விஷயங்களிலும் நன்மைகள் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு புகழ் பாராட்டுகள் வந்து குவியும். மீனராசி அன்பர்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றி ஜெயம் உண்டாகும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.